நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுப ஒரு ஒரு இடத்த வாங்குறது இடத்த கொடுத்து வீடு வாங்குறது சில கேஷ் ஃப்ளோ இன்ஃப்ளோ அண்ட் இந்த இருபத்தாறு நாள் நாள் சுக்கரனும் ஏழாம் இடத்துல இருந்து ராசியவே பார்க்கறது அருமையான விஷயம் வீட்டில் அனுகூலங்கள் அதிகமாகும் கருத்து வேறுபாடுகள் நீங்க ஒன்றுமே ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல நீடித்திருக்கிறார் நீச்சமா

வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லதே நினைப்போம் நடக்கும் தொடர்ந்து நம்மளோட பார்த்துட்டு சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏத்தமாறு இந்த பிறவியில் நம்ம எப்படி இன்பம் துன்பம் அணிவிக்கிறோம் அதுக்கு ஜாதகம் எப்படி நமக்கு துணை புரிகிறது நமக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகளிலும் கோச்சார அடிப்படையில் நடக்கக்கூடிய சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகு பயிற்சி மற்ற மாத கிரகத்தின் பயிற்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் வாழ்க்கையோட டைரக்ஷன் எப்படி மாறுது அப்படிங்கிறது துல்லியமாக நம்ம பார்த்துட்ருக்கோம் எந்த விதத்திலும் பரிகாரங்கள் மூடநம்பிக்கையில் போகாமல் சயின்டிஃபிக் முறையில பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபோர் மிதன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆண்டின் கடைசி இறுதியான வரக்கூடிய இறுதியாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம் இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு எந்த ஒரு பயிற்சியும் பெறப்போறது குரு வந்து நீடித்து பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஐன சயன விரைய மாகய பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் நிறைய குடுக்கல் வாங்கல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பிசினஸ் மேனுக்கு வந்துட்டு இருக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் நல்லாவே டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்களுக்கு வெளிநாடு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய போக்கஸும் பிராப்தங்களும் ஆக்டிவிட்டியும் நடக்கக்கூடிய விஷயமாக இந்த குரு பன்னெண்டாம் இடத்துல மிதன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறாருங்கிறதா உண்மை நிறைய விதத்துக்கு கொடுக்குறாரு ஒரு ஒரு இடத்த கொடுத்து இன்னொரு இடத்த வாங்குறது இடத்த கொடுத்து வீடு வாங்குறது இது மாதிரி சில கேஷ் ஃப்ளோ இன்ஃப்ளோ அண்ட் ஃப்ளோ கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு நீடித்து டிசம்பர் மாதமும் இருக்கிறாருங்கிறது இங்க தெரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி ஒன்பதாம் இடத்திலேயே நீடித்து இருக்கிறார் கும்பத்துல எந்தவித மாற்றம் இல்லை அஸ்தம சனிலிருந்து நீங்க மிதன ராசிக்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து படிப்படியா முன்னேறி வருகிறீர்கள் இன்னுமே வருவீர்கள் தான் உண்மை அதுல வித மாற்றமும் இல்லாமல் சனி ஒன்பதாம் இடத்துலயும் நீடித்திருக்கிறார் ராகு பத்தாம் இடத்துல இருந்து தொழில் முயற்சி வேலை முயற்சி உத்வேக முயற்சி எல்லாம் கொடுத்துட்டு நல்லாவே வந்து சோசியல் மீடியா அது மாதிரி விஷயத்துல வந்து நல்ல ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய விஷயத்துமா இருக்கு கலைத்துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி ஒரு வியாபாரம் தொழில் இருக்கிறதாலும் சரி ஒரு ஒரு யுக்தியை யூஸ் பண்ணி புதுசா ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு முதல நீடித்து கொடுக்கறது பத்தாம் வீட்டுல தொடர தொடர்தான் போகிறது கேது நாலாம் இடத்துல இருந்து இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் வீடு வண்டி வாகனத்துல புதுப்பிக்கிறது விற்கிறது பழைய வண்டியை குடுத்துட்டு புது வண்டி வாங்குறது இடத்த குடுத்துட்டு இன்னொரு இடம் வாங்குறது வீடை புதுப்பிக்கிறது அது மாதிரி நாலாம் வீட்டு வேலையும் அதிகமா செய்யக்கூடிய அமைப்பு இந்த கேது நாலாம் இடத்துல கொடுக்கிறார் குருவின் பார்வையும் பெறுகிறார் இதுதான் ஒரு அமைப்பு ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தில் எந்தவிதம் பயிற்சி இல்லாமல் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் அதாவது ராசி அதிபதி ஆகிய புதனே ஆறாம் இடத்துல குருவின் பார்வை பெறுவது சிறப்பு மாதம் முழுவதுமே புதன் வந்து விஷயத்துல குருவின் பார்வை பெறுகிறார் ஆறாம் இடத்தில் இருக்கிறார் கொஞ்சம் அதர் பீப்புள்ஸ் மணி ஸ்டாக் மார்க்கெட் இன்ஹெரிட்டன்ஸ் கடன் வாங்கி ஒரு இன்வெஸ்ட் பண்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நல்ல ஒரு விஷயங்கள் கொடுக்குது ஒரு நல்ல மூளை வேலை செய்யும் ஸ்மார்ட்டா யோசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு சில விஷயங்கள் வந்து அதிசயமா புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு ஞானம் பெறக்கூடிய அமைப்பு எப்படி ஒரு விஷயத்தை சாதிக்கணுங்கிற விஷயம் அமைப்பு பார்வையை ராசி புதனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புத்தி கூர்மையான ஒரு கிரகம் புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடிய புதன் ராசி அதிபதியாக இருந்து ஆறாம் இடத்துல இருந்து குருவின் பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு டெசிஷனாலேயோ ஒரு நல்ல ஒரு திங்கிங்னால ஒரு கிரியேட்டிவாக ஓசிச்சு சில விஷயங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு சுக்கரன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து ஏ ஏழாம் இடத்துக்கு மாறுறார் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி எட்டாம் இடத்துக்கு மாறுறார் இந்த இருபத்தாறு நாள் சுக்கரனும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து ராசியவே பார்க்கறது அருமையான விஷயம் வீட்டில் அனுகூலங்கள் அதிகமாகும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றுமே ஒரு அன்னோனியங்கள் அதிகமாகும் கணவர் மனைவியிடையே அதே சமயத்துல பங்குதாரர்கள் நண்பர்கள் அது மாதிரி விஷயத்துல எல்லாமே ஒரு சேர்ந்து இருக்கிறது ஒரு பார்ட்டி போகிறது ஒரு நியூ இயர் செலிப்ரேட் பண்றது கிறிஸ்மஸ் அது மாதிரி விஷயத்தை நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு சுக்ரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது பாத்தீங்கன்னா ஒரு இன்பமயமான ஒரு விஷயமும் சுக்ரன் ராஜோக அதிபதியாகவும் இருப்பதனால் நிறைய பழைய ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் ஆகுறது அல்லது நம்மளுடைய பழைய அஹ் வந்து முதல் சஞ்சிச்சும் இப்ப நம்ம பழக முடியலைங்கிறவங்க ரீகனெக்ட் ஆகுது அது மாற விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த ஏழாம் இடத்துக்கு சுக்கரன் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்துல சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி டிசம்பர் வந்து ஏழாம் இடத்துக்கு மாறுறது நல்ல விஷயம் ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துக்கு வர்றது இன்னுமே வந்து கொஞ்சம் வெளிவட்டாரத்தில் ஒண்ணும் அதிகமா நீங்க வந்து பழகக்கூடிய அமைப்பு அரசு விஷயத்துல கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு பங்குதாரர்கள் நண்பர்கள் குடும்பத்துல சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ அதே சமயத்துல இப்ப பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல நீடித்து இருக்கிறார் நீச்சமா சோ அது வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் வாக்குவாதத்தை கொடுக்கறது நம்ம தெரியாம ஒரு வார்த்தை விட்டுறது அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அது ஒண்ணுதான் குறையா இருக்கு எப்படின்னா பணம் வந்து திடீர்னு தனஸ்தானத்திலேயே ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல பொழுது திடீர்னு பணம் கொஞ்சம் விரையாயிருது எதிர்பார்க்காத செலவுகள் ஸ்டாக் மார்க்கெட்ல ட்ரேடிங் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்கள் நினைக்கிறது வந்து ஆப்போசிட்டாக போகக்கூடிய அமைரு இருக்கும் ஸ்பெக்குலேஷன் பண்ணக்கூடாது ஏன்னா ஒரு ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற உணசத்துரு பாவ அதிபதி நீச்சமாக போய் ரெண்டாம் இடங்கிற தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பெரிய முயற்சிகளோ பெரிய கேம்லிங்கோ நம்ம ஒரு ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒன்று இன்வெஸ்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் போகக்கூடாது செவ்வாய் தான் நீங்கள் அதுக்கு போகணும் அதாவது சிம்மத்துக்கு பயிற்சி பொழுது தான் நீங்கள் அப்படி அத்தவைய ஒரு அமைப்புகள் போகணும் ஸோ என்னதான் பார்க்கும் பொழுது ராசி அதிபதி குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி சில டிரான்சாக்ஷன் பயணங்கள் புதிய யுக்திகள் அதெல்லாமே செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அவங்க இதுவரைக்கும் இப்போ ஒரு படிச்சிருக்கக்கூடிய அமைப்பு வந்து இன்னுமே கொஞ்சம் மெமரி பவர் கான்சென்ட்ரேஷன் ஃபோக்கஸ் கான்ஃபிடென்ஸ் எல்லாமே பெறக்கூடிய அமைப்பு வந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறது நல்ல விஷயம் ஆறாம் இருந்தாலும் டெஃபினெட்லி அ இஷ்யூங்க கொஞ்சம் கிளாரிட்டியோட சில விஷயங்கள் செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மாதம் முழுவதுமே அப்படிதான் இருக்கிறார் அதே சமயத்துல டிசம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு மேல கடைசி மூணு நாட்கள் மிதுனத்துல அதாவது மிதுனத்துக்கு எட்டாம் இடம் போகக்கூடிய சுக்கரனும் தவறில்லை நட்பு வீட்டுக்கு தான் போறார் மறைமுக இன்கத்தை கொடுக்கக்கூடியது அதை தொடர்ந்து ஜனவரி மாதம் கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு தேவையான எல்லா யுக்திகளும் முயற்சிகளும் செய்யக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் சோ ஆண்டு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்கு மாத கிரகத்தின் பயிற்சியும் கொஞ்சம் நல்லா இருக்கு ராசி அதிபதி நல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க ஜெயிச்சு நல்ல யுக்திகளை யோசிச்சு செயல்திறனோட நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து இருந்து அதுக்கு வேணுங்கிற ரிசல்ட் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்பகட்ட நடவடிக்கையாக டிசம்பர் மாதம் நீங்க வந்து அமைச்சுக்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தவிர இதுல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர்ல வைத்து எந்த தசா புக்திகள் போயிட்டு இருக்கு அந்த தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்துல எப்படி இருக்கிறாங்கிற பலனோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் துல்லியமான பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்